captain vijayakanth அவர்கள் கருடன் சுற்றியது.
பருந்துக்கு ஒரு குணம் இருக்கும். கூட்டங்கள் சேரும் பொழுது பருந்து வந்துடும்.
கலைஞருக்கு கருடன் வந்திருக்கலாம், அம்மா ஜெயலலிதாவுக்கு வந்திருக்கலாம், ஆனால் கேப்டனுக்கு தான் அந்த கருடன் வந்துச்சு.
இதுதான் நாம் வந்து அவன் நம்பிக்கைன்னு சொல்கிறேன். அப்படி அல்ல. நடிகர் விஜயகாந்தா இருந்து ஃபேமஸ் ஆனதுனால தான் அரசியல் நுழைய முடிஞ்சுது. இதுதான் உண்மை. எடுத்தோன்னா அவர் ஒன்றும் அரசியல் ஆரம்பிக்கலையே. எடுத்தோன்னா அரசியல் ஆரம்பிச்செல்லாம் காலி. அரசியல் உள்ளே வந்த உடனே பல டார்ச்சர், உடம்புல பூரா நரம்பெல்லாம் பாதித்து 4 வருஷமாக இப்போ அடுத்த படுக்கையிட்டார். அதான் உண்மை, அதான் உண்மை. அவர் வெறும் நடிகராக இருந்தால் இந்த அளவுக்கு பாதிச்சிருக்காது. விஜயகாந்தோடைய கட்சி தொண்டர்களை மட்டும் நம்பி எலெக்ஷனில் ஜெயிக்கிறது கஷ்டம். தனித்துவமாக வர்றது கஷ்டம், வராது. என்ன கஷ்டம் என்ன வராது.
captain vijayakanth அவர்கள் கருடன் சுற்றியது, அதுக்கு ஒரு பெரிய பிலாசபி எல்லாருமே சொல்கிறாங்க சார். அது உண்மையா சார்? அந்த கருடனுக்கும் இறப்புக்கும் ஒரு பெரிய சம்மந்தம் இருக்கா?
ஒரு மேகம் வந்து கூட்டமாக வரும்பொழுது, மேகம் கருமேகம் கூண்டுதுனாவே பருந்து வரும். பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
பருந்துக்கு ஒரு குணம் இருக்குது. கூட்டங்கள் சேரும் பொழுது பருந்து வந்துடும். அது பூமியில் ஜனங்க ஒன்றாக்கு ஒன்றாலும் சரி, மேக கருங்கூ இது வந்தாலும் சரி, நிறைய மரங்கள் இது திடீர்னு இதாக வந்துன்னா அங்கெல்லாம் வரும் கருடன். ஸோ கூட்டங்கள் அதிகம் சேரும்பொழுது ஆட்டோமேட்டிக் கருடன் வரும். ஒன்றும் இல்லை, ஒரு இறந்தவருடைய உடம்பை எடுத்துட்டு ஊர்வலம் போகும்போது பயங்கர க்ரௌடு வரும்போது யார் போனாலும் பயங்கர க்ரௌடு வந்தால் கருடன் வரும். தனியாக நீங்கள் ஆம்புலன்ஸ் தூக்கிட்டு போனாலும் தனியாக 4 பேர் தூக்கிட்டும் கருடன் வராது. ஓ, கருடனுக்கு ஒரு இதுன்னா அந்த கூட்டங்களை பார்க்கும் பொழுது அது மேக கூட்டமாக இருக்கலாம், அந்த மாதிரி மனிதர்கள் கூட்டம், மிருகங்கள் கூட்டம், மிருகங்கள் எல்லாம் காட்டுக்குள்ளே ஒன்றா வந்துன்னு வைங்களேன், அங்கேயும் கருடன் வரும். ஸோ அதுதானே ஒழிய கருடன் வர்றதுனால வந்து அது அதுன்னு சொல்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஏன்னா அதையும் சில பேர் சொல்லியிருந்தாங்க சார், கலைஞருக்கு கருடன் வந்திருக்கலாம், அம்மா ஜெயலலிதாவுக்கு வந்திருக்கலாம், ஆனால் கேப்டனுக்கு தானே அந்த கருடன் வந்துச்சு, அப்புறம் ஏன் அதை விமர்சனம் பண்ணீங்க?
அவங்களுக்கு வரல, இவங்களுக்கு வந்துருச்சாம்மா. இப்போ கருடனில் எங்கேயாவது ஃபாரின் போயிருக்கும், ரெஸ்ட் எடுக்க போயிருக்கும்,
இல்லை சார், அவங்களுக்கு அளப்பெரிய கூட்டம் வந்துச்சு இல்லை?
அதெல்லாம் இல்லைங்க. இது வந்து இது ரொம்ப இதுதான் நான் வந்து அவன் நம்பிக்கைன்னு சொல்லுவேன். அப்படி அல்ல. இப்போ ஒரு கூட்டம் ஜனங்கள் இப்படி ஒரு கூட்டமாக போகும்பொழுது அதில் எவனாவது வந்து மிட்டாய் தின்னு இருப்பான், ஏதாவது திங்கிற பொருள் இருக்குமில்ல, அதையும் கூட வாட்ச் பண்ணிட்டு வரும் கருடன். அங்கங்கே கடை கண்ணி எல்லாம் இருக்கும், எல்லாம் பாத்திரம் வச்சு கூட்டம் இருக்கும்போது கிடைக்குன்னு கூட வரலாம். ஒரு கருடனுடைய பார்வை வந்து எந்த பிராணிக்கும் எந்த மனுஷனுக்கும் கிடையாது. அவ்வளோ உயரத்தில் பறக்குது. கீழே இத்தினூண்டு ஒரு கோழி குஞ்சு தெரிஞ்சு வந்து கொத்திட்டு போகுதுல்ல. ஸோ அதனுடைய பார்வை தான். ஸோ கூட்டங்களை பார்க்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக கருடன் என்பது வரும். இதில் எந்த மாற்று கருத்துக்கும் இல்லை.
ஓகே, இது கூட்டங்களை பார்க்கும்போது. ஆனால் பொதுவாகவே இறப்புக்கும் கருடனுக்கும் அந்த இறந்தவங்க இது மேலே கருடன் சுத்துறது வந்து அது ஒரு சக்தி வாய்ந்ததான் கேட்குறேன் பொதுவாக.
அப்போ சும்மாவே கருடன் இப்படி வந்ததுன்னா எங்கேயாவது செத்து போயிட்டாங்களா அர்த்தம்? அதெல்லாம் கிடையாது.
அதில் எனக்கு நான் உடன்பாடு இல்லை.
ஒரு சித்தர் வந்து சொல்லியிருந்தார், காமராஜர் உடலை தூக்கிட்டு போகும்போது மழை முன்னாடி போயிட்டே இருந்துச்சு.
மலை
காமராஜர் மழை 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 பெஞ்சு முன்னாடி போயிட்டே இருந்துச்சு, காமராஜர் உடல் பின்னாடி வந்துட்டே இருந்துச்சு. காமராஜர் உடல் எவ்வளோ தூரம் போதோ அதுக்கு முன்னாடி மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு தவிர அந்த உடல் அது வரைக்கும் வரவே இல்லை. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி எல்லாம் அண்ணா யூனிவர்சிட்டி மழை பெய்யுதுன்னா காமராஜர் உடல் பின்னாடி வந்துச்சு, மழை மத்திய கைலாஷ்ட போகும்போது அந்த உடல் இப்படி சொல்லிட்டு இருந்தாங்களே, அது உண்மையா சார்?
நானே வந்து காமராஜர் இறந்தப்போ கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் ஒரு 5 பேர் கிளம்பி காரை பிடிச்சிட்டு வந்தோம். இறந்த அன்னைக்கு வந்து நாங்கள் மவுண்ட் ரோட்டில் தான் கார் பார்க் பண்ணோம். பார்க் பண்ணி நின்னோம். மழை வர ஆரம்பிச்சது. ஆனால் அந்த ஊர்வலம் போக போக மழை வந்து போயிட்டே தான் இருந்தது. மழை பெஞ்சது. அது பெரிய மழை இல்லை, அந்த தூறல் போட்டுக்கிட்டே இருந்து போச்சு. அதை வந்து ஒரு நல்ல சகுனம்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து அந்த உடலை வானமே வந்து வாழ்த்துது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதையெல்லாம் நான் தப்பு சொல்ல, அது மழை பெஞ்சுது. நானே நனைஞ்சு தானே பார்த்தேன் ஊர்வலத்தை.
அந்த உடலுக்கு அவ்வளோ ஒரு வரவேற்பு இருந்தது உண்மையா அது?
இல்லை இருக்கலாம், ஒரு நல்ல மனிதர்கள் போகும்பொழுது இயற்கையை அழுகுதுன்னு கூட சொல்லலாம், தப்பு இல்லையே. அதனால இயற்கை கடவுள் அதே வாழ்த்துதுன்னு சொல்கிறோம்.
ஸோ வந்துட்டு vijayakanth அவர்கள் வந்து படங்களில் நிறைய படங்களில் பார்த்துருக்கேன் சார், ஒரு ஆக்ஷன் ஸ்டண்டு அப்படின்லாம் பார்த்துருக்கோம். அண்ட் அவரோட இன்னொரு ரூபம் அரசியல், அது வேற மாதிரி இருந்துச்சு. எதில் அவர் வந்து ரொம்ப நிலையை நின்னார்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அவர் நின்னது நடிகராக தான். நடிகர் vijayakanth தான் ஃபேமஸ் ஆனது. நடிகர் vijayakanth இருந்து ஃபேமஸ் ஆனதுனால தான் அரசியல் நுழைய முடிஞ்சுது. இதுதான் உண்மை. எடுத்தோன்னா அவர் ஒன்றும் அரசியல் ஆரம்பிக்கலையே. எடுத்தோன்னா அரசியல் ஆரம்பிச்செல்லாம் காலி. அதாவது எப்படின்னா, உங்களுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சினிமாவில் இருந்து வந்தார், கலைஞர் கருணாநிதி அவர்கள் சினிமாவிலிருந்து வந்தார். ஒரு காமராஜரோ பக்தவச்சலமோ சினிமாவிலிருந்து வரல. அவங்க ஒன்லி சமூக சேவகம் செய்த மனிதர்கள். அந்த காலத்தில் படிப்பறிவு எழுத்தறிவு இல்லாத காலங்களையும் கூட ஒரு நாட்டு மக்களுக்காக போராடும் ஒரு தலைவரை ஏற்றுனா பக்தவச்சலம், ராஜாஜி, காமராஜர் அவங்கெல்லாம் அந்த மாதிரி வந்தவங்க. பட் அப்படி பீரியடு மாறினா ஒரு பாப்புலாரிட்டி, ஒரு முகம் தெரிந்தவங்களாக வரும்பொழுது சினிமாவிலேருந்து வந்தாங்க. அப்படி வந்தால் கலைஞர் கருணாநிதி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அம்மாலாம் வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் எப்படின்னா சினிமா ரசிகர்கள் இருந்தாங்க, கட்சியை ஆரம்பிக்கும்போது தொண்டர்கள் இருந்தாங்க. இது ரெண்டு இல்லாமல் நல்ல பேர் எடுத்து பப்ளிக்லேயும் நல்ல பேர் இருந்தது. ஆக பப்ளிக்கே இருந்தது, தொண்டர்களும் இருந்தாங்க, ரசிகர்களும் இருந்தாங்க. அதனால தான் அவ்வளோ வளர்ச்சி. உங்களுக்கு புரிஞ்சுதா? இது மூணும் இருக்கிற ஒரு சினிமா நடிகன் தான் வர முடியும். சும்மா வெறும் ரசிகர்களை வச்சுட்டு கட்சியெல்லாம் ஆரம்பிச்சு தேரவே தேராது. புரிஞ்சுதா? அதுதான்.
அரசியலை பொறுத்தவரைக்கும் நடிகர்கள் வந்து வெறும் ரசிகர்களை வச்சிருந்தா
வெறும் ரசிகர்களை வைத்துக்கொண்டு அவர்கள் ஆட்சியை பிடிப்பது கஷ்டம். பொதுமக்கள்கிட்ட பேர் எடுத்துருக்கணும், ரசிகர்கள்கிட்ட பேர் எடுத்துருக்கணும், தொண்டர்கள்கிட்ட பேர் எடுக்கணும். அவங்க கட்சிக்கு தொண்டர் இருப்பாங்களா அவங்க. இந்த மூன்றும் இணைந்தால்தான், அது இல்லைன்னா கஷ்டம். அரசியல்வாதி ஆகிறதும் சினிமாவில் டாப்பில் போகிறதும் மும்மூர்த்திகளுடைய செயல்பாடு. அந்த மும்மூர்த்திகளை தொண்டர்கள், ரசிகர்கள், மக்கள்.
அவர் ஏன் சார் அரசியலில் அப்படியே ஆரம்பிச்சு வந்துட்டு இருந்தார், நல்ல பயணம். ஏன் சார் திடீர் அந்த முறிவு?
அது எனக்கு ரீசன் தெரியல. ஒரு வேளை வந்து அரசியல் வரலாங்கிற எண்ணம் நல்லா இருந்திருக்கும், புதுசாக விஷயம்லாம் நினச்சிருப்பார். பட் அரசியலுக்குள்ளே வந்தால் எவ்வளவு டார்ச்சருங்கிற தாங்குற அளவுக்கு மைண்ட் செட் இல்லை. நடிகராக இருக்கிற வரைக்கும் உடம்பு நல்லா இருந்தது.
எல்லாருமே சொல்லியிருக்கீங்க.
அரசியல் உள்ளே வந்த உடனே பல டார்ச்சரு, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு, வந்து போகிறவங்களாம் ஒன்று சொல்கிறது, குடும்பத்துக்குள்ளே ஒன்று சொல்கிறது. ஒரு மனுஷன் எவ்வளோ தான் தாங்குவான்? தூக்கம் போச்சு, எல்லாம் போச்சு. ஒரு மனிதன் தூக்கம் கட்டவே காலி, மொத்தமாக தூங்கிடுவான். இதான் உண்மை. அதிகமாக தூக்கம் கட்டுறவன் சீக்கிரம் மொத்தமாக தூங்கிடுவான்னு அர்த்தம். ஸோ டென்ஷனு, டார்ச்சரு இதெல்லாம் சேர்ந்து உடம்புல பூரா நரம்பெல்லாம் பாதித்து 4 வருஷமாக இப்போ அடுத்த படுக்கை ஆயிட்டார். அதான் உண்மை, அதான் உண்மை. அவர் வெறும் நடிகராக இருந்தால் இந்த அளவுக்கு பாதிச்சிருக்காது.
கலைஞர் அவர்களை சொல்லுவாங்க, அவ்வளோ பெரிய குடும்ப அரசியல் அசாத்தியமா அப்படி நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ வரையும் பல ஜென்ரேஷனுக்கு அந்த அரசியல் இன்னும் போயிட்டு இருக்கு. ஆனா vijayakanth அவர்கள் நல்ல மனிதன் சொன்னாங்க, நல்ல நடிகர், நல்ல உடல்நலம். ஆனா ஏன் அந்த அரசியல்ல மட்டும் திடீர்னு இப்படி இவ்வளோ ஒரு ப்ரெஷர்ல போனாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார். எல்லாரும்
அதுதாங்க அவர் குழப்பங்க. ஆளாளுக்கு ஒரு ஐடியா சொன்னீங்கன்னா, நீ அந்த கட்சியோட கூட்டணி போடு, இந்த கட்சியோட கூட்டணி போடு. vijayakanth அவர்கள் வந்து தனித்து ஜெயிச்சு வந்து எதிர்கட்சி தலைவர் ஆகலை. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, கூட்டணி போட்டு ஜெயிச்சு வந்தவர் தான். சிங்கிளாக அவங்க கட்சி ஆளுங்க மட்டும் ஓட்டு போட்டு வரல, புரிஞ்சுதா? தனித்துவமாக நின்று வர்றவங்க தான் பெரிய விஷயம். அது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் எம்ஜிஆர் ஜெயலலிதா பீரியடோட முடிஞ்சு போச்சு. தனித்து வந்தாலும் அந்த காலம் காமராஜர் பீரியடு, பக்தவச்சலம் பீரியடெலாம் அவங்கெல்லாம் வந்து தனித்து நின்றாங்க. ஒரு காங்கிரஸ் கட்சி தனித்து வருவாங்க, கூட்டணி கிடையாது அப்போல்லாம். நீ எல்லாம் கூட்டணி போட்டு வந்தவங்க. ரெண்டாவது, vijayakanth ஐ பொறுத்த வரைக்கும் அவரை மட்டும்தான் நம்புவார்கள். vijayakanth இல்லைன்னா முடிஞ்சது, அவ்வளோதான். ஒரு மனிதன் மேலே தான் நம்பிக்கை, அந்த மனிதனே இல்லை, அந்த மனிதனை சார்ந்த யாரையும் நம்ப மாட்டாங்க. இது பொதுவாக எல்லாருக்குமே நடக்கிற விஷயங்க,
ஒரு பெரிய மனிதர், அவரை மட்டும்தான் நம்புவாங்க.
அவ்வளோதான். அவருக்காக நீ ஓட்டு போடு, அவருக்காக இதை பண்ணு, அவருக்காக பண்ணு, அவரே போயிட்டா நீ என்னடா சொல்கிறதும்பா. இப்போ நான் அவரை வந்து நம்புகிறேன் அப்படின்னா அவர் எங்கோ அவர் இருக்கு உயிரோடு இருந்து அவரை நம்பி நான் ஏதாவது பண்ணால் அவர் நம்மளுக்கு பண்ணுவார். அவரே இல்லை, அது தென் அவ்வளோதான்.
ஏன்னா நேரு, இந்திரா காந்தி, சோனியா காந்தி, அந்த இதில் வந்து ராகுல் காந்தி இப்படியே வந்துட்டு இருந்துச்சுல்ல. ஸோ அந்த மாதிரி இதுக்கப்புறம் அப்போ அந்த கட்சி தொடராதா vijayakanth சாரோட கட்சி?
இல்லை, ரொம்ப ரொம்ப சிரமம்தான். vijayakanthோடைய கட்சி தொண்டர்களை மட்டும் நம்பி எலெக்ஷனில் ஜெயிக்கிறது கஷ்டம். பொதுமக்களையே தொண்டை நம்பி ரசிகர்கள் நம்பி வர்றது கஷ்டம். கூட்டணி போட்டு ஏதாவது வந்தால் உண்டு, தனித்துவமாக வர்றது கஷ்டம். வராது. என்ன கஷ்டம் என்ன வராது.
அரசியல் புரிதல் ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கிட்டதா உங்களுக்கே தெரிஞ்சு நீங்களா புரிஞ்சுக்கிட்டதா அரசியல்?
இல்லை, ஜோதிடமும் அரசியல் இல்லைங்க போல. அரசியல் நான் வந்து நடைமுறையை பார்த்து சொல்கிறது தான், நடைமுறையை பார்த்து சொல்கிறது தான். எல்லாருமே கட்சி ஆரம்பிக்கலாங்க. நீங்களோட இப்போ ஒன்றும் இல்லைங்க, எத்தனை கட்சி இருக்குது?
அது ஊர்பட்டதுக்கு என்ன முடியாது.
ஏன்னா எனக்கு தெரியல, இப்போ ஏதோ 30-40 கட்சி இருக்குதுன்னு சொன்னாங்க. ஏதாவது உங்களுக்கு பேர் தெரியுமா?
ஃபஸ்ட்டு ஒரு 5 தான் தெரியும்.
திராவிட நாடுன்னு சொல்கிறதுல ரெண்டு கட்சி தான் பெரிய கட்சி, அது எல்லாருக்கும் தெரியும், திமுக அதிமுக. இதனோடு இணையாமல் ஒவ்வொரு யார் உள்ளே போனாலும் ஒரு சீட்டும் கூட வாங்க முடியாது, அவங்க சப்போர்ட்லாம் வாங்க முடியாது. அது நிறைய பேர் பீத்திட்டு திரியிறாங்க, அது நம்மளுக்கு தெரியும், அதுதான் சும்மா அம்பக்கு. ரெண்டாவது, எனக்கு தெரிந்து பொதுநலத்தோடு ஒரு அரசியலில் உட்காந்து அரசாங்கத்தை நடத்தி பொதுமக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறது ஒரு சில பெரிய கட்சிகள் இருக்குது, அவ்வளோதான். இந்த சின்ன கட்சிகள்லாம் அது ஒரு வியாபாரம், அலையன்ஸ் போட்டு காசு பார்த்துட்டு போயிட்டுருப்பாங்க. இதுதான் அவங்களுக்கு தான் லாபமே ஒழிய மக்களுக்கு லாபம் கிடையாது.
கண்டிப்பாக சார், நீண்ட நேரம் நிறைய கேள்விகளுக்கு முகம் சுளிக்காமல் அவ்வளோ அழகாக பதில் சொன்னீங்க சார். அதுக்காக சிட்டி பாக்ஸ் நேயர்கள் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் ஒரு மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் பாம்பு பொத்து அனுபவனுங்க. போயிட்டு வாரமுங்க.